ரஷ்ய நாட்டு தலைநகர் மாஸ்கோவில் உள்ள இசை அரங்கு கூடத்திற்குள் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் சுமார் 18க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் எனவும் தகவல். அந்த நாட்டில் அண்மைய ஆண்டுகளில் நடத்தப்பட்ட மிக பயங்கரமான தாக்குதலில் இது ஒன்று என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை அன்று அந்த நகரில் அமைந்துள்ள குரோகஸ் சிட்டி ஹாலில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. துப்பாக்கியுடன் அரங்கத்துக்குள் நுழைந்த சிலர் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர்.
பிரிட்டன் இளவரசி கேட் மிடில்டன் புற்றுநோய் பாதிப்பு காரணமாக கீமோதெரபி சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரியில் அவருக்கு வயிற்றுப் பகுதியில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது புற்றுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. 42 வயதான அவர் பிரிட்டனின் முடி இளவரசர் வில்லியம்ஸின் மனைவி ஆவார். ஜனவரி மாதம் மருத்துவமனையில் 2 வார காலம் அவர் சிகிச்சையில் இருந்தார். இந்த நிலையில் தனக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதை வீடியோ மூலம் அவர் உறுதி செய்துள்ளார்.
ஏ.ஆர். ரஹ்மான் இசை நிகழ்ச்சி மற்றும் பாலிவுட் நடிகர் அக்டோபர் ஷைகுமார் நடனத்துடன் இந்த ஆண்டு IPL தொடர் சென்னையில் கோலாகலமாக தொடங்கியது. கிரிக்கெட் ரசிகர்களின் திருவிழாவான IPL T20 தொடரின் 17வது சீசன் தொடங்கியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் MA Chidambaram மைதானத்தில் நடைபெறும் முதல் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான Chennai Super Kings CSK, Royal Challengers Bengaluru RCB அணிகள் பல பரீட்சை நடத்துகின்றன.
பூடானின் உயரிய தேசிய விருதான ஆர்டர் ஆப் the டக்கிளில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது. இந்த விருதை பெறும் முதல் வெளிநாட்டவர் பிரதமர் நரேந்திர மோடி. விருதை பூடான் மன்னர் ஜிக்மே கேசர் நம்கியேல் வாங்சுக் பிரதமர் மோடிக்கு வழங்கினார். இந்தியா பூடான் உறவுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கியதன் மூலம் பூடானுக்கும் அந்நாட்டின் மக்களுக்கும் சேவை புரிந்ததை அங்கீகரிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளதாக பூடான் தெரிவித்துள்ளது. விருதினை பெற்றுக் கொண்ட பிரதமர் மோடி அதனை 140 கோடி இந்தியர்களுக்கு அர்ப்பணிப்பதாக கூறியுள்ளார். பூடானின் 114வது தேசிய தினம் கொண்டாட்டம் நடைபெற்ற 2021 டிசம்பர் 17 அன்று இந்த விருது குறித்த அறிவிப்பு பூடான் அரசரால் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் இந்த விருதை பிரதமர் மோடி இன்று நேரில் பெற்றுக் கொண்டார். இதையடுத்து இரு தரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன.
தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. 100% வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் தேர்தல் ஆணையம் பல்வேறு வசதிகளை வாக்காளர்களுக்காக செய்து வருகிறது. வாக்காளர்களுக்கு உதவ ஓட்டர் ஹெல்ப் லைன் செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. மொபைல் பிளே ஸ்டோரில் ஓட்டர் ஹெல்ப் லைன் செயலியை இலவசமாக பதிவிறக்கம் செய்யலாம். அதில் வாக்காளர் பெயர் சரிபார்த்தல், புதிய வாக்காளர் சேர்க்கை, தேர்தல் ஆணையத்தின் முக்கிய அறிவிப்புகளை எளிதில் அறியலாம். பெயர், புகைப்படம் உள்ளிட்ட தகவல்களை மாற்றுவதற்காக தனியாக விண்ணப்பம் கொடுக்கப்பட்டுள்ளது.
இலவச எண் 1950 மூலம் வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் உள்ளதா என்பதை அறிய முடியும். இது மட்டுமின்றி தேர்தல் ஆணையத்தின் www.nvsp.in என்ற இணையதளத்தில் பெயர், புகைப்படம், முகவரி உள்ளிட்டவற்றை மாற்றிக்கொள்ளலாம். மேலும் இதற்கு முன்பு நடந்த தேர்தல் முடிவுகள், பங்கேற்ற கட்சிகளின் பெயர்கள், தொகுதி வாரியாக பெற்ற வாக்குகள், வாக்காளர்களின் எண்ணிக்கை உள்ளிட்ட விவரங்களையும் அறியலாம். தற்போதைய தேர்தல் நிலவரம் தொடர்பான செய்திகளையும் தெரிந்து கொள்ளலாம்.
திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பங்குனி தேர் திருவிழா மார்ச் 17 தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதன் ஆறாம் நாளான நேற்று அதிகாலை நம்பெருமாள் மூல்ஸ்தானத்திலிருந்து தங்கப் பல்லக்கில் புறப்பட்டு வழிநடை உபயங்கள் கண்டருளி உறையூர் கமலவல்லி நாச்சியார் கோவிலுக்கு முற்பகல் வந்தடைந்தார். தொடர்ந்து சேர்த்தி மண்டபத்தில் பிற்பகல் 2 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரை கமலவல்லி நாச்சியாருடன் சேர்த்தி சேவை சாதித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவில் விஞ்ஞானியாக 2011 ஆண்டு வரை பணியாற்றி ஓய்வு பெற்றவர் ஜெயந்த் மூர்த்தி. இவரது ஆராய்ச்சிகள் புளூட்டோ உள்ளிட்ட குறுங்கோள்களை மையப்படுத்தியிருந்தது. குறிப்பாக பிரபஞ்ச குருதா கதிர்களின் பின்னணியை அளவிடுவதில் கவனம் செலுத்தினார். சூரிய குடும்பத்தின் வெளிப்புறத்தில் நிகழக்கூடிய வானியற்பியல் மாற்றங்களை உற்று நோக்குவதாக இவரது ஆய்வுகள் அமைந்தது. நாசாவிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு தற்போது கௌரவ பேராசிரியராக வானியற்பியல் பாடம் கற்பித்து வருகிறார். விண்வெளியில் செவ்வாய் கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் இடையில் உள்ள சுற்றுவட்ட பாதையில் சுழன்று கொண்டிருக்கிறது ஒரு குறுங்கோள். சூரியனை சுற்றி வர 3 ஆண்டுகள் 3 மாதங்கள் கால அவகாசம் எடுக்கும் இந்த குறுங்கோள் 2005 EX296 என்றே இதுவரை அழைக்கப்பட்டது. தற்போது இதற்கு 2,15,884 ஜெயந்த் மூர்த்தி என்று சர்வதேச வானியல் சங்கத்தினர் பெயர் சூட்டி இந்திய வானியற்பியலாளர் ஜெயந்த் மூர்த்தியை கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 15 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 6,185 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 49,480 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 80 ரூபாய் 80 பைசாவாக விற்கப்படுகின்றது.